கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடையேன். ஏசாயா 46வது அதிகாரம் 3வது வசனத்தையும் 4வது வசனத்தையும் பாருங்க. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன். உங்களை முதிர் வயது வரைக்கும் அப்படி நான் செய்வேன். நரை வயது மட்டும் உங்களை தாங்குவேன், செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். அருமையான வார்த்தை. எப்போ நம்ம ஆண்டவருடைய தாய்க்கு வயிற்றுல வந்தோமோ அப்பவுமே கர்த்தர் உங்களை தாங்க சொல்லிட்டார், தாங்க ஆரம்பிச்சிட்டார். உங்களை ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனிடத்திலிருந்து வெளியே வரும்போது அவங்களை எவ்வளவு அழகா சுமந்துட்டு வர்றார் பாத்தீங்களா? சொல்றாருல, ஒரு தாய் தன் பிள்ளையை சுமப்பது போல சுமந்து வந்தேனே. யோர்தான் வந்தது, பார்வோன் சேனையோடு வந்தான், கல்மலையை கொண்டு அற்புதம் செய்தார், அதிசயம் செய்தார், இது வண்டுகளால் அதிசயம் செய்தார், யோர்தானை செங்கடலை கடக்க செய்தார். எவ்வளவு அழகாக உங்களை அப்படி தூக்கி வருகிற கர்த்தர், ஆண்டவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். எரேமியால 1வது அதிகாரத்துல அழகா சொல்லி இருக்கோம். எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு அந்த வசனத்துக்கு ஒரு உண்மை உண்டு. 1:5 முதல், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணினேன். எவ்வளவு அழகா கர்ப்பத்துல கர்த்தர் தெரிந்து கொண்டார். என்னையும் எங்க அம்மா கர்ப்பத்துல இருக்கும்போது கர்த்தர் இந்த பெயரை சொல்லி அழைத்தாரே, மகேஷ் ஷலால் அஸ்பாசின் பெயர் சொல்லி அழைத்தார். எத்தனை ஒரு முறை குழிய தோண்டி கல்றைய செத்து போனான்னு குழிய தோண்டிட்டாங்க, அப்பவும் ஜீவனை கொடுத்தார். வேற எங்கே எக்ஸாம்பிள், நல்ல எக்ஸாம்பிள். அதனால யாருக்கும் பயப்படாதுங்க. உங்களுக்கு போராடிட்டு இருக்காங்க, பயப்பட வேண்டாம். அதான் எரேமியா சொல்றாருல, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன் கூட இருப்பேன், உன்னை கட்டுவேன், உன்னை தப்பு வைப்பேன், உன்னை ஏந்துவேன். யோர்தானை கண்ட உடனே கொஞ்சம் பயந்தாங்க. ஆண்டவர் யோசுவாவை கூப்பிட்டு சொன்னார், 2000 அடி பின்னிட்டு அவங்கள ஜனங்களை வர சொல்லு. கால் பட்ட உடனே தண்ணி தெரிச்சு போகும். அப்போ தேவ சமூகத்துல நீ காத்திருக்கிறது உண்மையானால் உன் பாதம் ஆலயத்துல பட்ட உடனே உங்க பிரச்சனை தெரிச்சு ஓடுது. மாற்றம் இல்லை. கர்த்தர் உங்களை ஏந்தி சுமக்கிற கர்த்தர். யோசபாத்து பயந்தான். கர்த்தர் அவனை பாடி துதிக்க துதிக்க பெரிய ஜெயத்தை பெற்றான். சனகெரிப்பு எசேக்கியாவை நிந்திக்கிறான், துன்பப்படுத்தினான். எவ்வளவு அழகா தூக்கி அவர் தூதனை அனுப்பினார், பெரிய வெற்றியை கொடுத்தார். 1,85,000 பேர் கொன்று குவித்தான். அப்படி ஒரு வெற்றி. தானியேலை சிங்க கபில தூக்கி போட்டாங்க. உன் பயப்படல பாருங்க, அவ்வளவு அழகா தூக்கிட்டு வந்தார். அதான் சுமக்கிற கர்த்தர்.
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உள்ள போட்டாங்க, தூக்கிட்டு வந்தார்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் 12வது அதிகாரம் அப்போஸ்தலர் 12ல பாருங்க, சிறைச்சாலையில அடுத்து அன்னைக்கு ராத்திரி அவனை சிரச்சேதம் பண்ண எத்தனித்த போது காலையில அவனை கொல்வதற்கு சதி திட்டம் போட்டாச்சு, ஆர்டர் போட்டாச்சு. கர்த்தர் தூதனை அனுப்பி முந்தின நாள் விடுவித்து வந்தார். அப்படி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். நீங்க பெரிய வெற்றியை பெற்றுக் கொள்ள போறீங்க. கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தையும் தூக்கி சுமக்க போகிறார். அநேகர் வெளிநாட்டுக்கு போகும்போது பிளைட்ல தூக்கிட்டு போவார். அழகா உங்க பிள்ளைகளை வெளிநாட்டுல இருக்க பிள்ளைகளை பார்க்க போறீங்க. அநேக மாதங்கள் அங்க தங்குவீங்க. கர்த்தர் அப்படி உங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்வார். எங்களால தகப்பனே, தாயின் கற்பத்திலிருந்து வெளிவந்ததிலிருந்து தூக்கி சுமக்கிற கர்த்தர், கர்த்தருடைய வருகை மட்டும் நான் அப்படி செய்வேன்னு சொல்லி இருக்கிறீங்க. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.